Hello guys, welcome back to Own Voice Gaming channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த MP40 ஒன்று புதுசாக வந்திருக்குல்லங்க, அதை எடுத்துருவோமா? அது நம்ம ஐடிக்கு எடுக்க போகிறதில்ல, நம்மளோட ஃப்ரெண்ட் ஐடிக்கு தான் எடுக்கிறோம். இருந்தாலும் அது எவ்வளோ டைமண்ட் ஆச்சு, எப்படிலாம் ட்ரிக்கு யூஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்றத மட்டும் பார்த்துடலாமா? கைஸ், இந்த ட்ரிக்கெலாம் ஒர்க் ஆகுதா என்னென்னலாம் தெரியல. நம்மளும் கிளியர் சேட் கொடுத்து நம்மளும் எப்படியோ ஸ்பின் பண்ணுறதுக்கு உள்ளே வந்தாச்சு. நம்ம MP40 தான் எடுக்க போகிறோம், அதனால MP40லேயே ஸ்பின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட 2152 டோக்கன் இருக்குது. அதுக்குள்ளே எடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லி ஸ்பின் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒன்று ஒன்றா கொடுத்து தள்ளுவானுங்க. இப்போ தான் டேய் கெரினா நீலாம் நல்லாவே இருக்க மாட்டடா அப்படின்னு தான் இருக்கும். இதுக்கப்புறம் பாருங்க, சரி அங்கிட்டு இங்கிட்டு என்னாச்சும் பண்ணிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, அடுத்து ஒரு 90 ஸ்பின்னை போட்டால் 1 1 1 1 1 2. இதெல்லாம் பாருங்க. இந்த MP40 எடுக்கும்போது யாருக்குமே அந்த MP40 விழுகலை, டோக்கனை வச்சு தான் கலெக்ட் பண்ணி எடுத்துருப்பீங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ டைமண்டில் எடுத்துருப்பீங்கன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. 1 2 2 இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. ஒன்று ஒன்றா கொடுத்தா நம்மளாம் எப்போங்க மேலே ஏறி போகிறது இந்த MP40 எடுக்கிறது? இந்த MP40 நீங்கள் எடுத்தீங்களா ப்ரோ அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன்ட்டா நம்மள்ட்ட கோப்ரா மேக்ஸ் இருக்குது, அதை வச்சு நம்ம அடிச்சுக்கலாம், இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கவே இல்லை. இதனால நம்ம ஃப்ரெண்டுகிட்ட MP40 இல்லை, அதே காரணத்தினால எடுத்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்களா 11 டோக்கன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்பின்னை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு தொட்டுருவோம், நம்மளும் தொட்டுக்கிட்டே இருக்கிறோம். சரி போடுறா கவினு அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இங்கே பாருங்க, 1 2 3 4 5 6 அப்படி அப்படி எத்தனை கொடுத்தீங்க? 10 டோக்கன் கொடுத்துருக்காங்களா, நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. வெறும் 8 டோக்கன் தான் கொடுத்தாங்க. நாசமாக போன மயிலுங்க. பார்த்தீங்களா, 2 இந்த அளவு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு 7 டோக்கன் கொடுத்துருக்காங்க. கைஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அப்படியே ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பின்னுக்கு மேலே போட்டாச்சு. இந்த இடத்துல பாருங்கள், ஏன்டா இன்வைட் பண்ணுற அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இது எப்படியோ ஒரு 10 டோக்கன் கொடுத்துருக்கானுங்க. சரி நம்மளும் அதிலே மாற்றி மாற்றி ஸ்பின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், பெயின் பண்டலுக்கு வந்து ஒரு ஸ்பின்னை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயின் பண்டலுக்கு வந்து ஒரு ஸ்பின்னை போட்டோம். அது 2 2 2 10 கொடுத்துட்டானுங்க. வேறு லெவல், வேறு லெவல் போடுங்க. இந்த இடத்துல 15 டோக்கன் கொடுத்துருக்கானுங்க, வேறு லெவலில் கொடுத்துருக்கானுங்க. சரி இதுலேயே ஸ்பின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பின்னை பண்ணோம்னா இங்கே பாருங்கள், 1 1 1 3 1 1. ஆடா பாவிகளா, 7 டோக்கன் தாங்க கொடுத்துருக்கானுங்க. பரவாயில்ல, 90 டோக்கன் இதுக்கு 7 டோக்கன்னா கொஞ்சம் பெருசு தான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு 10 ஸ்பின்னை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், 2 1 1 1 5. பரவாயில்லைங்க, 11 டோக்கன் கொடுத்துருக்காங்க, வேறு லெவல்னே சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1000 டைமண்ட்டு 700 டைமண்ட்டுக்கிட்ட காலி ஆகி போச்சு. 700 டைமண்ட்டுக்கு இவ்வளோ டோக்கன் தான் கொடுத்துருக்கானுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், அடுத்து ஒரு ஸ்பின்னை போட்டால் பரவாயில்ல, 12 டோக்கன் கொடுத்துருக்கானுங்க, நல்லா தான் இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். கைஸ், நீங்கள் இந்த MP40 எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ டைமண்டுக்குள்ளே எடுத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போடுற உங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ரெட் கலர் காட்டின மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ கட்டாயம் இந்த MP40 பார்த்து எடுத்தே ஆகணுமா ப்ரோ அப்படின்லாம் கேட்காதீங்க. சீரியஸ்லி சொல்லணும்னா இந்த MP40 எடுக்காதீங்க. ஏன்னா டைமண்டை பிடுங்கி தள்ளிடுவானுங்க. நான் எப்படி சொல்கிறேன்னா 1700 டைமண்டில் எப்படி ப்ரோ எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ அங்கிட்டு இங்கிட்டும் என்னாச்சும் மாற்றி மாற்றி 10 டோக்கன் பார்த்தீங்களா இல்லையா, ஸ்பின் பண்ணும்போது ஒன்று ஒன்றா தான் விழுகுது. உங்களுக்கும் அதே மாதிரி ஒன்று ஒன்றா விழுந்துச்சுன்னா ரொம்ப சங்கட்டம் பாய்ஸ். இந்த MP40யோட ஸ்கில்லை பார்த்தீங்கன்னா double armour penetration, single damage, reload speed வந்து மைனஸ் பண்ணி விட்ருக்கானுங்க. அவ்வளோ ஒர்த்தா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட்டை உடச்சிரும், அது வரைக்கும் ஒர்த்து. மிச்சப்படி டேமேஜுக்கெலாம் வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த MP40 use பண்ண பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி இந்த MP40 வச்சு ஒரு கில் அடித்து இது மாதிரி ஒரு ஸ்குவாட் வைப் பண்ணுற மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ண டோக்கன் நிறையாவே கொடுத்துட்ருக்கானுங்கன்னு சொல்லலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா 13 டோக்கன் கொடுத்துருக்கானுங்க. சரி, இன்னும் எவ்வளோ டோக்கன் வருதுன்னு சொல்லி தெரியவே மாட்டேங்குது. நம்ம அந்த சைடு அந்த சைடு பார்த்து பாருங்கள். ஒரு 10 10 10 10 டக்கு டக்குன்னு அமுத்துனாலும் என்ன தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், 1 2 1 1 1 3, மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 டோக்கன் கொடுத்துருக்கானுங்க. பரவாயில்ல, இந்த ரவுண்டில் பரவாயில்ல அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல திருப்பி சரி டச் பண்ணிட்டு ஒரு ஸ்பின்னை போடலாம்னு சொல்லிட்டு ஒரு 90 ஸ்பின்னை போட்டு விட்டேங்க. இந்த இடத்துல பாருங்கள், 2 2 10, அப்பா 10 கொடுத்துட்டானுங்க. வேறு லெவல், வேறு லெவல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 18 டோக்கன் கொடுத்துருக்கானுங்க. சூப்பர், வேறு லெவலில் கொடுத்துருக்கானுங்க. இன்னும் வெறும் ஒரே ஒரு ஸ்பின் பண்ணால் போதும், ஒரு 7 டோக்கன் தான் வேணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு 90 ஸ்பின்னை போடுறோம். 1 3 3 3 2 1, ஆடங்கொப்பனை உதைக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. 9 டோக்கன் கிடச்சிருச்சுங்க, வேறு லெவல். இந்த MP40 அப்படியே போய் கிளைம் பண்ணிடுவோமா? தரமாக இருக்குதுங்க. 252 டோக்கன் வந்துருச்சு. கங்க்ராச்சுலேஷன் போட்டாச்சு. வெறித்தனமாக இருக்குது. அனிமேஷன்லாம் பயங்கரமாக கொடுத்துருக்கானுங்க. மரண மாசுங்க. ஆயிட்டே அப்பா பயங்கரமாக கொடுத்துருக்கானுங்க, வேறு லெவலில் கொடுத்துருக்கானுங்க. அப்படி தாண்டா இன்வைட் பண்ணணும். இந்த MP40லேயே 3 கலராக சேஞ்ச் பண்ணிக்கலாம் போல் இருக்குது. பயங்கரமாக இருந்துச்சு உண்மையிலேயே. சீரியஸாக MP40யோட இதெல்லாம் லுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா டைமண்டெல்லாம் காலியாகி போச்சு.
அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு வந்து இது மினாட்டோ பண்டல் எடுத்து வச்சிட்றா இருக்கிற டைமண்ட் வச்சு அப்படின்னு சொல்லுவோம். சரின்னு ஒரு 10 டோக்கன் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்டா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒரு 10 டைமண்ட் போட்டு அந்த இதுக்கு பாக்ஸை வாங்கி இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வெறித்தனமாக மினாட்டோ பண்டல் எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் பெல் ஐக்கானை மறக்காமல் ஆளில் போடுங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இனிமேல் ஸ்பின் ஈவெண்ட்டு இது மாதிரியே ஸ்பின் பண்ண போகிறோம். Okay guys, tata bye, next video சந்திப்போம்.